அனைவருக்கும் வணக்கம். உலகத்திலேயே டேக்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டின மூணே மூணு பேர், கார் ஓட்டின யாருன்னா மூணே மூணு பேர் தான். ஒன்று எலிசபெத் ராணி, இன்னொன்று கவர்னர் ஆஃப் இந்தியா, இன்னொன்று எங்கள் தாத்தா பழனி பாபா. இவங்க மூணு பேர் மட்டும்தான் உலகத்திலேயே டேக்ஸ் இல்லாமல் கார் ஓட்டினவங்க. பேசும்போது என்றைக்குமே தம் இஸ்லாமிய சொந்தங்களே அப்படின்னு பேசுனதில்லை, என் தமிழ் சொந்தங்களே அப்படின்னு தான் பேசியிருக்கிறாரு. எங்கள் முன்னோர்களுக்கு எதிராக நீங்கள் ஆயுதம் ஏந்தி போர் செய்திருக்கலாம், வீழ்த்திருக்கலாம். ஆனால் சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் அறிவாயுதம் ஏந்தி வருகிறோம். அந்த கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. என் சித்தப்பனா இருக்கட்டும், பெரியப்பனா இருக்கட்டும், வாக்களிக்க மாட்டாங்க திராவிட கட்சிக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வாக்களிச்சிருக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வாக்களிச்சிருக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாலில் வாக்களிச்சிருக்கலாம். ஆனால் வாக்கு செலுத்துனது பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு தான் செலுத்தினேங்கிறது தான் இந்த எஸ்ஐஆரோட சாரோட வேலையாக தான். கூத்தாடி பயலுக்கு வந்து கடவுள் இல்லை, நம்ம இனத்துக்காக போராடணும்னா கடவுள். தற்கொலை கூட்டத்துக்கு என்ன தெரியும், யார் கடவுள் யார் கூத்தாடின்னு தெரியல. கூத்தாடிய கடவுளா சித்தரிக்கும் தற்கொலை கூட்டமே.